என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசமபாகங்களை எல்லாம் பண்டசாலையிலே கொண்டு வாருங்கள். அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமற் போகும் மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வர்ஷிக்க மாட்டேனோவென்று அதனால் என்னை சோதித்துப்பார் என்று சேனையின் கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் கர்த்தர் கனம் பண்ணும்படி காணிக்கையில் தசமபாகத்தை விதைக்கும் போது அவர் செய்கிற முதல் காரியம் அப்பொழுது, எல்லாம் சொல்லுங்க, அப்பொழுது, அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து. யார் திறப்பா? கர்த்தர் திறக்கிறாரு. நான் வானத்தின் பலகணிகளை திறந்து. அவர் செய்கிற முதல் காரியம், நான் உனக்காக வானத்தை திறப்பேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் உங்களுக்காக வானத்தை திறப்பார். அப்படியானால் காணிக்கை தசமபாகம் என்பது வானத்தின் மதகுகளை திறக்கிற ஒரு திறவுகோலாய் இருக்கிறது. அது மாத்திரம் கிடையாது, தேவனே சொல்லியிருக்கிறார், ஒரு வழியா இருக்கிறது, இன்னொன்று வானத்தை திறக்கிற வழி இருக்கிறது, அது இயேசுவின் நாமம். இயேசுன்னு சொன்னா வானம் திறக்கும். இயேசு தான் திறந்த வானத்துக்கு வழியாக இருக்கிறார். அதை நான் நிரூபிக்க போறேன். ஆனால் இங்கே தேவனே சொல்றார்ல, என் ஆலயத்தில் நீங்க ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசமங்களை கொண்டு வரும் பொழுது அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறப்பேன் என்று சொல்லுகிறார். அவரே சொல்றார். உபாகமம் 28:12, ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகள் எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய என்ன செய்வாரு? என்ன செய்வாரு? வானத்தை திறப்பார். என்ன சொல்லுங்க? வானத்தை திறப்பார். எத்தனை பேர் மேன்மையா நன்றீங்க? எத்தனை பேருடைய மனது அதை நம்புகிறது? வானத்துல ஒரு நல்ல பொக்கிஷ சாலை இருக்கிறது, அந்த வானம் எனக்கு திறக்கும், கர்த்தர் அந்த வானத்தை திறந்து ஆசீர்வதிப்பார். அப்படி அவர் சொல்லுகிற அந்த வசனத்தை உங்களுடைய மனது நம்புகிறதா? இல்லை இவர் ஏதோ பிரசங்கம் பண்றாரு, நம்ம நிலை இவருக்கு எப்படி தெரியும், நம்ம தேவை இவருக்கு எப்படி தெரியும், அப்படி யோசிச்சுட்டு இருக்கீங்களா? எத்தனை பேர் வசனத்துக்கு ஒத்து சிந்திக்க போகிறீர்கள்? நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மை புசிப்பீர்கள். நான் சொல்றேன், பிரசங்கம் பண்ணும் போதே ஆமேன் போட்டீங்கன்னா அற்புதம் நடக்க போகிறது. கேட்கும் போதே மனம் பொருந்தி என்ன செய்யணும்? செவி கொடுக்கணும். எஸ், ஆமாம், இதை நான் கிராஸ் கொஸ்டின் கேட்க போறது கிடையாது, எனக்கு ஒரு செகண்ட் தாட் கிடையாது. கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு, அவர் சொன்ன வார்த்தை நான் செய்யும் பொழுது அப்பொழுது கர்த்தர் தான் சொன்னபடியே வானத்தை திறக்க வல்லவராய் இருக்கிறாரு. சொல்றார், நான் என்ன செய்வேன்? ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார்.
ஆமேன். வானத்தை திறப்பார். கர்த்தர் தமது நல்ல பொக்கிஷசாலைய வானத்தை திறப்பார். அப்படி அவர் செய்வதன் மூலமாக, வானத்தை திறப்பதன் மூலமாக, தொடர்ந்து வாசிப்போம். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். அவர் அந்த ஒரு விஷயத்தை செஞ்சார் அப்படின்னா முத எங்க ஆரம்பிக்குது? நான் வந்து என்னுடைய சம்பாத்தியத்தில் 10ல் ஒரு பங்கை காணிக்க தசம்பாகத்தை விதைக்கும் பொழுது அவர் அதன் மீது ஆசீர்வாதத்தை பொழிந்தருள பண்றாரு. எப்படி செய்யறாருன்னு கேட்டீங்கன்னா, அவர் சொன்ன மாதிரியே கர்த்தர் தமது நல்ல பொக்கிஷசாலைய வானத்தை திறக்கிறார். அப்படி திறப்பதன் மூலமாக நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். தசமபாகம் காணிக்கைன்றது அந்த பிரமாணம் ஐஸ்வர்யவான்களுக்கு அல்ல, கோச்சுக்கிறாதீங்க. ஐஸ்வர்யவான்கள்ட்ட போதிச்சு அவங்கள கன்வின்ஸ் பண்ணி அந்த காணிக்கை விதைக்கிறதுக்காக அந்த பிரமாணம் கிடையாது. தசமபாகம் காணிக்கை என்பது ஏழையை ஐஸ்வர்யனாக்குற பிரமாணம். ஒண்ணுமில்லாத மனுஷனை, அற்பமா இருக்கிற மனுஷனுங்க அவன் மேலாக்குற ஒரு பிரமாணம் தான் தசமபாகம் காணிக்கை. அதை சாதாரண நினைக்கக்கூடாது. குறைவாக இருக்கலாம், ஆனால் அதை விதைக்கும் போது அதன் மீது கர்த்தரின் ஆசீர்வாதம் வருகிறது. அதை நம்ம மேன்மை என்னன்னு பாருங்க, அதை பற்றி தப்பாக பேசக்கூடாது. தசமபாகம் என்பது நான் சொல்கிறேன் ஏழையை ஐஸ்வரனாக்குகிற ஒரு பிரமாணம். இங்கே பார்ப்பீர்களானால் நம்ம அவர் சொல்றபடி செய்யும் பொழுது அது கரெக்டாக போய் ஒரு விஷயத்தை செய்து பொருளாதார விஷயத்தில் பெரிய மாற்றத்தை உண்டாக்குறதா இருக்கிறது. குறிப்பாக அங்கே தான் அடிக்குது. Praise the Lord. பெரிய மாற்றத்தை எங்கே செய்யுது? பொருளாதார விஷயத்தில் செய்யுது. கடன் வாங்குற ஆளா நீ இருந்த, இப்போ சொல்லுவார், இல்லை நீ அநேகம் ஜாதிகள் கடன் கொடுப்பாய், நீயோ கடன் நீயோ கடன் நீயோ கடன் வாங்காதிருப்பாய். என்ன சொல்லுங்க? வாங்காதிருப்பேன். சொல்லுங்க, வாங்காதிருப்பேன். அப்படி லெவலுக்கு கர்த்தரால் கொண்டு வர முடியும். கர்த்தர் அதற்காக வானத்தை திறக்க வல்லவராய் இருக்கிறார். அங்கே போட்டிருக்கு பாருங்க, கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாக வானத்தை திறப்பார். பக்கத்துல கர்த்தர் உங்களுக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். சொல்லுங்க, உங்களுக்காக திறப்பார். சொல்லுங்க, எனக்காக திறப்பார். நான் சொல்றேன், வாழ்க்கையில் சடுதியான மாற்றங்கள் உண்டாகும். அவருக்கு உண்மையாக இருந்து கொண்டே இருக்கும் பொழுது, அவர் சொன்னபடி செய்து கொண்டே இருக்கும் பொழுது நிச்சயம் வானம் திறக்கும். யாரும் உங்களுக்காக வானத்தை திறக்க வைக்க முடியாது. ஆனால் கர்த்தர் வானம் திறந்துருச்சு அப்படின்னா ஆச்சரியமான காரியம் நடக்கும் என்று சொல்லுகிறார். என் எண்ணமெல்லாம் அவர் மேலாக இருக்க வேண்டும். என் ஜெபமெல்லாம் என் அறிக்கையெல்லாம் அதற்கு நேராக இருக்க வேணும். நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்கார் ஆபிரகாம். தெளிவான மனுஷன். தசம்பாகத்தை கொடுத்துட்டு ஏதோ வழியில் வர்ற அந்த சோதோம் ராஜாவினுடைய ஐஸ்வர்யத்தை ரிஜெக்ட் பண்ணிட்டு தெளிவாக சொல்றாரு, வானத்தையும் பூமியும் உடையவராகிய உன்னதமான தேவனுக்கு தேவனுக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன். அப்பவே அவருக்கு அறிவு இருந்திருக்குது, நான் நல்லா இருக்கிறது, நான் ஆசீர்வாதமாக இருக்கிறது இங்கே இருக்கிறத பொறுத்து இல்லை, அங்கே இருக்கிறத பொறுத்து இருக்கிறது. அவர் ஒரு விஷயத்தை செய்கிறார், அவர் எனக்கு வானத்தை திறக்கிறார். அவர் திறக்கும் போது இங்கே காரியம் மாறுகிறதா இருக்கிறது. அவர் என் வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டு பண்ணுறார். ஆகவே நான் ஒரு விஷயத்தை உங்கள் மனதில் பதிக்க விரும்புகிறேன், நம்ப வைக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். உங்கள் வேலை தொழிலுக்கு அப்பாற்பட்ட ரீதியில் உங்கள்கிட்ட உங்கள் சூழ்நிலைக்கு என்னன்றதெல்லாம் மறந்துட்டு நீங்கள் இதை ஆழமாக நம்பணும். கர்த்தருடைய நல்ல பொக்கிஷாலய வானம் என்று ஒன்று இருக்கிறது, வானத்தின் மதகுகள் என்று ஒன்று என்ன செய்கிறது இருக்கிறது. அதை உங்களுக்காக கர்த்தர் திறப்பார் என்று உங்கள் மனதை நம்ப வேண்டும். நீ அங்கே இங்கே பார்க்கக்கூடாது. இல்லை, கர்த்தர் எனக்கு வானத்தை திறப்பார், கர்த்தர் எனக்கு வானத்தின் மதகுகளை திறப்பார், அவருடைய நல்ல பொக்கிஷல வானத்தை எனக்கு திறக்க வல்லவராக இருக்கிறாரு, திறக்க சித்தமுள்ளவராக இருக்கிறாரு. அந்த வானத்தின் மதகுகள் ஒன்று இருக்குன்னு நம்ம என்ன செய்யணும்? நம்ப வேண்டும். அப்படின்னா நம்ம என்ன செய்ய மாட்டோம்? அங்கே இங்கேயும் பார்க்க மாட்டோம். இல்லை இல்லை இல்லை, கர்த்தர் நான் அழைச்சிருக்காரு, அவர் சொன்னதை நான் செஞ்சு கொண்டிருக்கிறேன், நிச்சயம் எனக்கு வானத்தை திறப்பார். சில வசனத்தை வாசிப்போம், திருப்புங்கள். ஆதியாகமம் 7:11. மகா ஆழத்தின் ஊற்றுக்கண்கள் எல்லாம் பிளந்தன, வானத்தின் மதகுகளும் திறவுண்டன. என்ன போட்டிருக்குது? வானத்தின் மதகுகளும் திறவுண்டன. அப்படின்னா அங்கே ஒரு மதகு என்ன செய்யுது இருக்குது. தண்ணி இங்கேருந்து வர நம்ம நினச்சிட்டு இருக்கோம், ஆனால் அங்கே என்ன செய்யுது? வானத்தின் மதகுகள் திறக்குது. எத்தனை பேரால் அதை இமேஜின் பண்ண முடியுது? அங்கே ஒரு பொக்கிசாலை வச்சிருக்காராம். தண்ணி வேணா என்ன பண்ணுறாரு? வானத்தின் மதகை திறந்து விடுறாரா, தண்ணி கூட்டு தான். அவர் டேமை திறந்தால் இங்கே தண்ணி வரப்போகுது. நம்முடைய மனதை நம்பணும். இங்கே இருக்கிற காரியங்கள்லாம் பார்க்கும்போது, கண்ணால் பார்க்கும்போது அப்படி இருக்குது நம்ம நம்புகிறோம். நான் சொல்கிறேன், இங்கே கண்ணால் பார்க்கறதுக்கு முன்பாக எல்லாம் காணக்கூடாத ரீதியில் அங்கே இருக்கிறதுன்னு கர்த்தர் சொல்லுகிறார். எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் ஸ்பிரிச்சுவல் ரேமில் ஆவிக்குரிய என்ன செய்து இருக்கிறது. எல்லாமே அப்படிதான் இருக்குது. எதுவாக இருந்தாலும் அப்படிதான் இருக்குது. வாசிப்போம். யாத்திராகமம் 16ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் உங்களுக்கு வானத்திலிருந்து அப்பம் வருஷிக்க பண்ணுவேன். வனாந்திரத்தில் அப்பம் எங்கிருந்து வரும்? இன்னைக்கு உங்களை கொண்டு போய் நான் சகாரா பாலைவனத்தில் விட்டுறேன், சாப்பிடாம இருக்கிறீங்க, உங்களுக்கு அப்பம் எங்கிருந்து வரும்? என்ன யோசிப்போம்? முடிஞ்சு கதை. ஆனால் அவர் சொல்றாரு, அவர் அங்கே ஒரு பொக்கிஷம் வச்சிருக்காரு, நான் உங்களுக்காக வானத்திலிருந்து அப்பம் வருஷிக்க பண்ணுவேன். கர்த்தர் நமக்கு எதுக்காக என்ன செய்கிறார்? எந்த ஒரு புது காரியத்தையும் நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா வனாந்தரமான சூழ்நிலையாக இருக்குது. எங்கேருந்து வரப்போது நம்ம யோசிச்சுட்டு இருக்கிறோம், அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு இருக்கிறோம். நான் சொல்கிறேன், கர்த்தர் உங்களுக்காக வானத்திலிருந்து வருஷிக்க பண்ணுவார். அப்பத்தை வருஷிக்க பண்ணுவார், வேலையை வருஷிக்க பண்ணுவார், புதிய வாய்ப்புகளை வருஷிக்க பண்ணுவார், புதிய எண்ணங்களை வருஷிக்க பண்ணுவார், ஒத்தாசையை வருஷிக்க பண்ணுவார். எல்லாம் இங்கே பார்க்குற அத்தனையும் அங்கே இருக்குது. நான் சொல்கிறேன், அவர் உங்களுக்காக வானத்திலிருந்து வருஷிக்க பண்ணுவார்.
அருமையான வசனம் போட்டிருக்கல, நன்மையான எந்த ஈவும் பூர்ணமான எந்த வரமும் எங்க உண்டாகி, எங்க உண்டாகி, எத்தனை வரம்? நன்மையான எந்த ஈவும் நன்மையான எந்த வரமும் எங்க உண்டாகிறது? பரத்தில் உண்டாகி ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. அவர் சொல்றார், நான் வானத்தின் மதகுகளை உனக்காக திறப்பேன். எந்த நன்மையான ஈவும் எந்த பூர்ணமான வரமும் எங்க, எது சோர்ஸ்ன்னு கேட்டா அது பரத்துல உண்டாகுகிறது. பரத்துல உண்டாகிதான் ஜோதிகளின் பிதாவிடத்தில் தான் இறங்கி வருகிறது. அப்படியானால் நான் எந்த மனுஷன் நம்பி இருக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அவர் எனக்கு ஒரு வாய்ப்பை உண்டு பண்ணி தர முடியும். அவர் எனக்கு வழியா திறக்க முடியும். நான் மறுபடியும் சொல்றேன், கர்த்தர் உங்களுக்காகவே வானத்தை திறப்பார். சொல்லுங்க, எனக்காகவே வானத்தை திறப்பார். நமக்காகவே புதிய வழியை உண்டாக்குவார். நமக்கு ஏதாவது வேணும்னா அவர் வானத்திலிருந்து வர்ஷிக்க பண்ணுவார். நம்ம நம்ப வேண்டும். ஆகவே நம்புவோம், நம்புங்கள். எனக்காக கர்த்தர் வானத்தை திறப்பார். அவர் தனிப்பட்ட விதத்தில் உங்களை நேசிக்கிறவராக இருக்கிறார். இப்போ அப்படி வானத்தை திறந்து ஒரு மனிதனை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறாரு. ஏன் ஆசீர்வதிக்கிறார் நான் காண்பிக்கிறேன். முதல் விஷயத்தை திருப்பவும் ஆதியாகமம் 28:10 வாசிப்போம். Jacob பெயெர்செபாவை விட்டு புறப்பட்டு ஆரானுக்கு போக பிரயாணம் பண்ணி ஒரு இடத்தில் வந்து சூரியன் அஸ்தமித்தபடியினால் அங்கே ராத்தங்கி அவ்விடத்து கற்களில் ஒன்றை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்து கொண்டான். ஜெபம் பண்ணார்னா போட்டிருக்குது. ஜெபம் பண்ணாதீங்க நான் சொல்லலை. ஆனால் என்ன பண்ணிட்டு இருக்காரு? சும்மா படுத்திருக்கார், நித்திரை செய்கிறார். தொடர்ந்து வாசிப்போம். அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான். இதோ ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது, அதன் நுனி வானத்தை எட்டியிருந்தது. அதிலே தேவதூதர் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் இருந்தார்கள். அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். தொடர்ந்து பிளஸ்ஸிங்கா பேசுகிறார். வானத்தை திறந்து ஆசீர்வாதத்தை வர்ஷிக்க பண்ணுவேன். நான் சொல்றேன், கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாதம். கர்த்தருடைய வார்த்தை தான் ஆசீர்வாதம். அது வரும்போது என்ன செய்யணும்? அப்படியே ரிசீவ் பண்ணிக்கிறேன்னு பாருங்க. நீ படுத்திருக்கிற பூமி நான் உனக்கு தருவேன். நான் உன்னை மேற்கையும் கிழக்கையும் வடக்கையும் தெற்கையும் நீ பரம்புவாய், அநேகர் உன் மூலம் ஆசீர்வதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொன்ன உடனே, அடப்போங்க நீங்கள் வேற அப்படி சொல்ல. எத்தனை பேர் மனம் பொருந்தி செவி கொடுக்கிறீர்கள்? அப்படியே ரிசீவ் பண்றாரு. எஸ், ஆமேன், நான் ஏற்றுக்கொள்கிறேன். இன்னைக்கு ஒருவர் நம்ப முடியாமல் இருக்கலாம், ஆனால் கர்த்தர் வானத்தை திறந்து அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாரு. வானத்தை திறந்து ஆசீர்வாதத்தை வர்ஷிக்க பண்ணிருக்கார். ஆசீர்வாதத்தின் வார்த்தைகளை அவன் மீது கூறிக்கொண்டிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஒரு பெரிய தேவ மனுஷன் வந்து தலைமையில கையை வச்சு ஜெபம் பண்ணா எத்தனை பேர் அதை விரும்புவீங்க? ஒரு பெரிய சுவிசேஷகர் வந்திருந்தார். எல்லாம் பிள்ளையை தூக்கிட்டு வந்து என்ன பண்றாங்க? இயேசுநாதர்ட்ட கொடுத்த மாதிரியே அவரை காருக்குள்ள போய் விட மாட்டேன்றாங்க. தலையை தலையை நீட்டுறாங்க அவர் தலைமையில கையை வைக்கின்றதுக்காக. இங்கே கர்த்தரே பேசிட்டு இருக்கார் வானத்தை திறந்து.
அதே போல் தேவன் செஞ்சார் Jacob க்கு. ஒன்றுமில்லாமல் போன அந்த மனுஷனை இரண்டு பரிவாரம் உடையவனாக என்ன செஞ்சார்? ஆக்கினார். ஒன்றுமில்லாமல் தான் போனான், ஆனால் ரெண்டு பரிவாரம் உடையவனாக ஆக்கி திரும்ப கொண்டு வந்தார். அது எதுன்னு கேட்டிங்கன்னா, வானத்தை திறந்து கர்த்தர் ஆசீர்வாதத்தை வர்ஷிக்க பண்ணினார். Jacob ரொம்ப நல்லவனா? Jacob னு அர்த்தம் என்ன? பரிசுத்தமானவன், மிகவும் நல்லவன், அன்பானவன். அப்படியா? Jacob னு அர்த்தம் என்ன? எத்தன்னு அர்த்தம். Jacob ஒரு ஏமாற்றுக்காரன், ஆசீர்வாதத்திற்கு பாத்திரனே அல்லாதவன். கர்த்தர் வந்து அவன்கிட்ட பேசுறதுக்கு அவன் பாத்திரவானே கிடையாது, தகுதி இல்லாதவன். அந்த தகுதி இல்லாத Jacob க்கு கர்த்தர் தயவு காண்பித்தார். அதான் கிருபை. Jacob அதற்கு தகுதியே கிடையாது. ஆனால் கர்த்தர் அவனுக்கு ஒரு சொப்பனத்தை கொடுத்து வானத்தை திறந்து அவனோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். அவனுக்கு சொன்ன மாதிரி என்ன செஞ்சார்? இப்போ பாயிண்ட்டு, ஏன் இந்த தகுதியே இல்லாதவனை கர்த்தர் தேடி வந்து நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பரம்ப பண்ணுவேன், பெருக பண்ணுவேன் ஏன் சொன்னார் அப்படின்னு கேட்டால், அதுக்கு ஒரு முக்கியமான ஒரே ஒரு காரணம் இருக்குது. அவரே சொல்கிறார். வாசிங்க, ரோமர் 9ஆம் அதிகாரத்தில் 13ஆம் வசனம் வாசிப்போம். அப்படியே Jacob ஐ சிநேகித்து ஏசாவை வெறுத்தேன் என்றும் எழுதியிருக்கிறது. இங்கே நம்ம என்னோட பாயிண்ட் என்னன்னா, Jacob ஐ சிநேகித்தேன், ஏன் சிநேகித்தேன்? ஆனால் Jacob சிநேகத்துக்குரியவனே அல்ல. இந்த பைபிளுக்கு அதெல்லாம் நீங்கள் பார்க்கலன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் படிக்கவே இல்லை. ஈசாக்குக்கு ரெண்டு பேர் எத்தனை, யார் யார்? Jacob, ஏசா, ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இந்த Jacob என்ன பண்ணான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பைபிள்லாம் படிக்கல, கர்த்தர் வந்து Jacob சூஸ் பண்ணான்றதை மறந்துருங்க முதல்ல. நீங்கள் யாரை சூஸ் பண்ணுறீங்கன்னு நான் பார்க்குறேன். ஒரு நாள் அண்ணன் யாரேன் வேட்டைக்கு போயிட்டு வந்துட்டு ரொம்ப தாகமாக இருக்குது, செத்தே போயிடுவான் போல தெரியுது. அவன் அதான் சொல்கிறான். அந்த நேரத்தில் நம்மால் பாயிண்ட் விட்டு போடுறாப்புல, நீ என்ன பண்ணு, உன் சேஷ்ட புத்திர பாகத்தை எனக்கு எழுதி கொடுன்றான். விக்கல் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, உயிரே போயிரும் போல தெரியுது. என்ன தெரியல, அவன் அந்த மேலே இருந்திருப்பானான்னு தெரியல. அவன் உடனே நான் சாக போகிறேனே, இந்த சேஷ்ட புத்திர பாகம் எனக்கு என்னத்திற்கு அப்படின்னு கேட்குறான். அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா, ஈசாக்கு வந்து தன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். நம்மால் என்ன பண்ணுறாரு? அம்மா உதவியுடன், அம்மாவுடைய ஆலோசனையின்படி வேடம் போட்டுட்டு வந்து ஏசாக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்தை, சேஷ்டபுத்திரனுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்தை Jacob என்ன செய்கிறாரு? வாங்கி கொள்கிறார். இப்போ ஏசா வந்து அழுகுறான், ஒரு ஆசீர்வாதம் இல்லை. இந்த பைபிளை நீங்கள் படிக்கலன்னு வச்சுங்களேன், கர்த்தர் மட்டும் Jacob ஐ சூஸ் பண்ணலை. நீங்கள் யார் ரொம்ப நல்லவன்னு சொல்லுவீங்க? நீங்கள் யாருக்கு சார்பாக பேசுவீங்க சொல்லுங்கள் பாபு, உண்மையை சொல்லுங்கள். சரியா? யாருக்கு? இங்கே இருக்க அத்தனை பேர் நான் சொல்கிறேன், ஏசாக்கு தான் சார்பாக பேசுவோம். நம்ம சொல்லுவோம் Jacob பார்த்து, டேய் உனக்கெல்லாம் பாசம் இருக்கா, அண்ணங்கார் இங்கே வந்து தாகத்தில் இருக்கிறான், அப்போ போய் பத்திரத்தை எழுதுன்னு இருக்கிற கடவுளுக்கு தகாதவன்டா நீ. இன்னொரு முக்கியமான மேட்ரு, சொத்து எழுதி வாங்குற மாதிரி தான் அந்த விஷயம் வந்து அப்பாவை ஏமாற்றி அம்மா ஆலோசனையின்படி, எப்படி அம்மா ஆலோசனைப்படி அப்பாவை ஏமாத்துறது, ஏமாற்றி ஆசீர்வாதத்தை வாங்கிட்டான். அப்போ ஏன் இப்படிப்பட்ட Jacob ஐ கர்த்தர் தெரிந்து கொண்டாருன்னு கேட்டால் ஒரே ஒரு காரியம், Jacob கர்த்தரின் ஆசீர்வாதத்தை மேன்மையாக எண்ணினான். அவன் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டான். அவன்கிட்ட வேற ஒன்றுமே கிடையாது. நல்லா கவனிங்க, கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறார். இந்த ஏசாக்கு வந்து ஒரு அசட்டை பண்ணுற ஒரு குணம், சேஷ்டபுத்திர பாகம் எண்ணத்திற்கு. ஆனால் அந்த ஆள் Jacob நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படியாவது நான் என்னவாகணும், ஆசீர்வாதமாக வாழணும், எப்படியாவது நான் நல்லா இருக்கணும். அதுக்கு அவன் பல வழிகளை முயற்சிக்கிறான். அம்மா ஆலோசனை கேட்குறான், ஊரில் நண்பர் ஆலோசனை கேட்குறான், எல்லாத்தையும் செய்கிற, எல்லாம் என்ன செய்யறது, தோல்வியில் முடியுது. ஒன்றும் விருத்தி ஆகிற மாதிரி தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் இருக்குது இருதயத்துக்குள்ள, நான் ஆசீர்வாதமாக வாழ வேண்டும், எனக்கு அந்த ஆசீர்வாதம் வேணும். தண்ணி கேட்குறான் சகோதரன் தாகத்துக்கு அந்த பயிற்றுக்கூலை கேட்டுக்கிட்டு இருக்கான். அப்போ தான் கூலை காய்ச்சிக்கிட்டு இருக்கான் Jacob, தாகத்துக்கு தான் கேட்குறான். ஆனால் ரொம்ப தெளிவாக அவன் வந்து சேஷ்டபுத்திர பாகத்தை எனக்கு எழுதி கொடுன்னு சொன்னால் அவனுக்கு எந்த அளவுக்கு சேஷ்டபுத்திர பாகத்தை குறித்த வெளிச்சம் இருக்கிறது என்று நீங்கள் கவனிக்கிறீர்கள். அவன் சாதாரண ஆள் கிடையாது. மற்றதெல்லாம் தான் ஆள் இப்படி ஏமாத்து பேர் வெளி. ஆனால் காட்லி மேட்டர், கடவுள் காரியத்தில் ஆள் எப்படி இருக்கிறான், அதுக்காக நீங்கள் ஏமாத்துக்க நான் சொல்ல வரல, கவனிக்கிறீங்களா? அவன் அந்த கடவுள் அந்த இருதயத்தை பார்க்குறாரு. அதை அவன் அச்சீவ் பண்ணுற மெத்தட் தான் அது தப்பாக இருக்குது தவிர அவன் இருதயம் தேவனுக்கு முன்பாக ரொம்ப பெருசாக இருக்கிறது. நீங்கள் போய் ஏமாத்துக்க நான் சொல்ல வரல. கடவுள் காரியத்தை ரொம்ப மேன்மையாண்டான். சேஷ்ட புத்திர பாகன்றது தேவனே நியமித்த நியமனம். அப்போ அதில் பெரிய ஆசீர்வாதம் இருக்குன்னு அதை விடக்கூடாது நாம அப்படின்னு அவன் என்ன செய்யறான், யோசிக்கிறான். அப்பா தலைமையில கை வச்சு ஆசீர்வாச்சா ஆசீர்வாதம் அப்படியே வந்துடும் அப்படி நம்புறான் அந்த மனுஷன். அப்படின்னு அதை போய் என்ன செய்யறான், அடப்போமா நீ வேற, அவர் என் தலைமையில கை வச்சு ஆசீர்வச்சு என்னத்தை அப்படி சொல்ல. அவனுக்கு நல்லா தெரிஞ்சிருக்குது, அப்பா தலைமையில கையை வச்சு ஆசீர்வாதத்தை கூறினாரா அந்த ஆசீர்வாதம் அப்படி என்ன செய்ய போகுது, ஆக போகிறதுன்னு தெரிஞ்சிருக்குது. அப்போ அவன் அதான் நான் போன வாரம் உங்களுக்கு சொன்னேன், நான் வானத்தின் மதகுகளை திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வாதத்தை வருசிப்பேன்னா அங்கிருந்து வானத்தை திறந்து ஆசீர்விப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் அதை மேன்மையாக எண்ணுகிறீர்களா? அதை கனம் பண்றீங்களா? உங்க பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? அதை ஆசைப்படுறீங்களா? இல்லை எப்படியோ வாழ்வுன்னு இருக்கிறீங்களா? தேவன் தம்முடைய குமாரனையே கொடுத்து அவரை சாபமாக்கி ஆசீர்வாதத்தை சம்பாதித்து வைத்திருக்கிறாரு. அப்ப நான் இஷ்டத்துக்கு நான் வாழ முடியாது. இந்த வாழ்க்கையை நான் பிரயோஜனமாக நான் வாழ வேண்டும். என் வாழ்க்கை அர்த்தமுள்ள வாழ்க்கையாக இருக்க வேண்டும். அதை செய்கிற வழி வேணா எனக்கு தப்பாக இருக்கலாம், செய்ய தெரியாமல் இருந்து தோற்று போயிருக்கலாம்.
ஆனால் அப்படிப்பட்ட உங்களை இந்த காலைவேளை கர்த்தர் வானத்தை திறந்து சந்திக்கிறவராயிருக்கிறாரு. விரும்புகிற உங்களுக்கு வானம் திறக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். விரும்புகிற உங்களுக்கு வானம் திறக்கும். ஆகவே நான் சபை ஊழியனாக இருக்கிறேன், எனக்கு ஆலயத்தின் காரியம் ரொம்ப மேன்மையாக இருக்கணும். சின்ன சின்ன காரியங்கள் கூட கரெக்டு தானே. நான் ஒரு குடும்ப தலைவனாகவும் இருக்கிறேன், ஒரு தகப்பனாகவும் இருக்கிறேன். நீங்களும் இங்கே தகப்பனமாக இருக்கிறீங்க, பிள்ளையை வளர்க்குறவங்களாக இருக்கிறீங்க, தாயாக இருக்கிறீங்க. உங்கள் எல்லாருக்குமே கடவுள் காரியம் ரொம்ப மேன்மையாக தெரிய வேண்டும். ஊழியத்தில் பங்கு கொள்வது மேன்மையாக இருக்கணும், பைபிள் ஸ்டடி மேன்மையாக இருக்கணும், ஜெபத்தை கலந்து கொள்கிற மேன்மையாக இருக்கணும். எல்லாத்தையும் மேன்மையாக என்னென்னு பாருங்கள். அதெல்லாம் விட்டுவிட்டு அப்புறம் வந்து பின்னாடி கூச்சல் போடக்கூடாது. வாழ்க்கை முறை, சண்டே கிளாஸ் ரொம்ப மேன்மையாக என்னென்னும். இப்போ அந்த பாதையில் கொண்டு போயிட்டா நாளைக்கு அவங்க கர்த்தருக்காக பிரகாசிப்பார்கள். இன்றைக்கி அதை மேன்மையாக என்னென்னும் கையை பிடிச்சி இழுத்து கூட்டுட்டு வரணும் பிள்ளைகளை. அப்படி தாத்தா பாட்டி கையை பிடிச்சி கூட்டு வந்த ஆட்கள்லாம் இன்றைக்கி பெரிய ஊழியக்காரனாக இருக்கிறாங்க. உலக பிரகாரம் வெற்றிகரமாக இருக்கிறாங்க, கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற ஆள்களாகவும் இருக்கிறார்கள். சபை எத்தனை பேர் மேன்மைன்றீங்க? யாரும் எப்படி இருக்கட்டுங்க, நீங்கள் சபையாக மேன்மைன்றீங்களா? சபைக்கு வர்றது மேன்மைன்றீங்களா? தசமபாகம் காணிக்க மேன்மைன்றீங்களா? நான் சொல்கிறேன், தேவன் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதா தாமே வெளியரங்கமாய் பலன் அளிப்பார். டிலே ஆகுதுனாலே ஆசீர்வாதம் ரொம்ப பெரிய லெவலில் இருக்கிறது. கர்த்தர் உங்களுக்காக வானத்தை திறப்பார்.